அனைவருக்கும் வணக்கம். தினமலர் சேலம் பதிப்பில் இன்று தமிழக அரசை மிகவும் கொச்சைப்படுத்தி, தமிழக அரசின் இந்தியாவிற்கே முன்னோடி திட்டமான காலை உணவு திட்டத்தை விமர்சித்து ஒரு கொச்சையான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தி தமிழக அரசையும் தமிழக அரசின் செயல்பாடுகளையும் விமர்சித்த தினமலரை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். இந்த எங்களுடைய எதிர்ப்பை இந்த தினமலரை எரிப்பதன் மூலமாக நாங்கள் அனைவருக்கும் பதிவு செய்கிறோம். தினமலர் ஒழிக! தமிழக அரசை கொச்சைப்படுத்திய தினமலர் ஒழிக! தமிழக மக்களின்.